ரிஷபராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். அக்டோபர் மாத பலன்கள். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான மாதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் தாங்க. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கின்றார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா துலாமையும் பார்வை செய்வார், தனுசு கும்பத்தையும் பார்க்கிறார். இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு அவர் துலாமை பார்வை செய்கிறதும் மாறுறதும் நல்லது தான், ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மன அமைதி இனிமேல் இந்த மாதத்தில் நல்லாவே இருக்குங்க. டிப்ரெஷன், வேலை உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா மன அமைதி இல்லாமல் இருப்பவர்கள், வேலையில் பார்த்தீங்கன்னா மன குழப்பம் உடையவர்கள், இந்த வேலை மாறலாமா அந்த வேலை மாறலாம், இருக்கிற வேலையை பாருங்கள். ஒரு வேலையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்ட பிறகு மாறுறது நல்லது. தேவையில்லாமல் போயிட்டு மாறிக்கிட்டு நம்ம அந்த பழைய இடமே நல்லா இருந்ததுன்னு யோசிக்க வச்சிடும். சுப விசேஷ சுபகாரியத்துக்கெல்லாம் பலத்தை தந்துவிடும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்தில் பார்க்கிறவர்கள் வரன் அமையிறது பார்க்குறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பை தந்துடுது. அதே போல் வந்து இந்த திருமணம் ஆனவங்க பார்த்திங்கன்னா அவங்களுடைய ரிஷபராசிக்காரங்களோட மனைவிமார்கள் வேலையில் செய்கிறாங்க அப்படின்னா பணி இடை பணி மாற்றங்கள், இருக்கிற இடத்துல இருந்து பணி மாற்றங்கள், இல்லைன்னா சொந்த ஊர், அவங்களுடைய பூர்வீக ஊர், அந்த மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் தந்துவிடும். அது சுபமான செய்தியாகவும் இருக்கும். பணி உயர்வும் தந்துவிடும், பணி உயர்வையும் தந்துவிடும். இவர்கள் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா லாபம், அதை வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா லாபங்கள் வரும். அதே நேரத்தில் கவனமாக தேவை. இவங்க பார்த்திங்கன்னா சிலர் பார்த்திங்கன்னா ஹோட்டல் தொழில் செய்வாங்க. வாய் நிதானம் ரொம்ப தேவை. அன்பாக வந்து சில விஷயங்களை கையாளுங்க, அதுதான் நல்லது. என்னென்னா வாடிக்கையாளர் வரக்கூடியவங்க வந்து எந்த நிலையில் வராங்கன்னு தெரியாது. அது வந்து உங்களுக்கு சண்டை சச்சரவில் முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை கவனமாக பார்த்துக்கோங்க. தொழிலில் நல்ல லாபத்தையும் கிடைக்கும், கவனமும் தேவை. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த சீட்டு கட்டுறதோ சரி, பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். உங்கள் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வம்பு வழக்கு சில விஷயங்களை தலையிட வேண்டாம். உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். சரி, பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் தாங்க பரிகாரம். உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்களுடைய வேலையை பாருங்கள். செய்யக்கூடிய வேலையை வந்து கவன சிதறல் இல்லாமல் செய்யுங்க, அதுவே நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.